துபாயில முழு ஆடை இப்படி தான் கொடுப்பாங்க. அப்போ அதோட Spare partsலாம் ஆட்டோட செவுரொட்டி, குடல், பிரெயின்னு பல ஐட்டம்ஸ் இருக்கு. நான்வெஜ்ல இதான் காம்பினேஷன். இதை விட பெஸ்டா சொல்றவங்களுக்கு கல் தோசை கூட மட்டன் குடல் கறி, இட்லிக்கு மட்டன் குழம்பு வெறும் 11 திர்ஹம்ஸ் தான். இவங்களோட கான்செப்டே பிடிச்ச ஐட்டத்தை பிடிச்ச மாதிரி அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிடலாம் எங்ககிட்ட அப்படிங்கிறது தான். இட்லி கூட மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பரோட்டா காம்போவும் இருக்கு இந்த பிளேஸ்ல. இந்த இட்லி பரோட்டா non veg combo price 11 dirhams தான். பிரான் தொக்கு புல்சி தோசை தரமா இருந்துச்சு. மிக்ஸ் கொத்து பரோட்டா, காயின் பரோட்டா, நூல் பரோட்டா, சிக்கன் முர்த்தப்பா, இந்த keema egg dosa and bucket fish must try item. Chicken lollipop, crispy chicken, butterfly prawns, prawn 65, chicken mutton ஃபுட்ல ஒரு பிரம்மாண்டத்தை காட்டிட்டாங்க கராமால உள்ள பாசாபாய் பிரியாணி ரெஸ்டாரண்ட்ல. பெஸ்டான பிரியாணி மட்டும் இல்லைங்க, சிறப்பான சிற்றுண்டி, நான் ஸ்டாப் நான்வெஜ் ஐட்டம்ஸும் நாங்க தாண்டு டேஸ்ட்ல சொன்னாங்க. என்னது, பிரியாணி கடையில இவ்வளோ வெரைட்டிஸா?
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
ஹிஜ்ரியை முன்னிட்டு இந்த 4 நாளும் 10% ஆஃபர் தராங்க இங்கே உள்ள எல்லா ஐட்டம்ஸ்க்கும். சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஜூஸும் கிடைக்கும் இப்போ.